ஏ வாங்க எல்லாரும் தக்காளி எடுக்கலாம். இங்கே பாருங்க தக்காளியை, இந்த வெயிலுக்கு தான் இங்கே பாருங்க இப்படி வெம்புது பாருங்க. இந்த ஏ சூர சூர இங்கே பாருங்க, இன்னைக்கு காலையிலே பையவுள்ள தக்காளி எடுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. எப்படா இது எவ்வளோ விட போகுது தக்காளி இப்போ? 150 ரூபாயா? விலை ரொம்ப டம்மி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க காவலுக்கு நாய். தக்காளி பாருங்க நல்லா இருக்கா? இப்போ நம்ம சூறைகிட்ட போகலாம். அது இன்னைக்கு என்னன்னு தெரியல, காலையிலேயே வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு கிடக்குது. ஏ சூர சூர சூர
வேலை காஞ்சி வேலையை பாரு. இன்னைக்கு வம்புழுக்காதே.
வம்பளுக்கே வேண்டாம் பண்ணிருச்சுக்கோ.
வேலை கிடக்கு எனக்கு, ஏகப்பட்ட வேலை இருக்குது. நான் சோளக்கருது வேற பூரா குத்தாம கிடக்கு.
என்ன வேலை சூறா அப்படி கிடக்கு இப்போ?
சாணி ஊற்றி
சோளக்கருது குத்தாதது உனக்கு பெரிய வேலையாக்கா? அப்போ என்ன நாங்களாம் சோள தட்டையாக இருக்கலை.
இங்கே வருது கருதா இருக்குது.
கருது இல்லாட்டினால பாருங்க அதுங்க கூடாதா சூறா? அதுக்கெல்லாம் அப்படியே சும்மாவே விட்டுரு.
பதறாம அறுத்துக்கோங்க உங்களுக்கு.
பதறாமல் அப்போ உனக்கு என்ன மெதுவாக இதுங்கிறது என்ன அவசரம் சூரா? இப்போ என்ன இந்த தக்காளி அரை மணி நேரத்தில் எடுத்துடல ஒரு ஆள்.
எடுக்கணுமில்ல,
என்ன இது எடுக்கிறதுக்கு உனக்கு எவ்வளோ நேரம் ஆகுது?
வேலை எவ்வளோ வேலை கிடக்குது.
நீ விட்டுட்டு வேலைக்கு சம்பாதிக்க மட்டும் போகிறாது இல்லை. இன்னைக்கு நாளைக்கு தானே சந்தை,
சந்தையா
நாளைக்கு சந்தைக்கு போகலையா?
இப்போவே வெங்காயம் கூப்பிட்டு கிடக்குது. நான் என்னடா செய்வேன்?
யாரு யாரு?
அமைக்க தான் அது நம்ம கூப்பிட்டா வருதுடா.
அப்புறம் நீங்கள் கூப்பிட்டா போகணுமில்ல.
போனால் தானடா வேலையாகும், விட மாட்டேங்குதுடா அது.
கோமதியவாவது போக சொல்லலாமில்ல.
அது படுத்துச்சு போய் படுத்தேன்னா அது அங்கே இருக்குது, அது அங்கே தான் படுத்துருக்கு, கிழக்கு தான் படுத்துருக்கு.
வீடியோ அதுகளுக்கு போக நீ படுத்துக்கிச்சு தூக்கிடுச்சுட்டு சொல்லிட்டு இருக்காது.
சொல்கிறேன், நீ சொன்னதுக்கு சொல்கிறேன். அங்கே தான் கிழக்கா தான் இருக்குது. ஆனால் வெங்காயம் அதுக்கு பயலுக்கு வேறு சளி பிடிச்சின்னு தூக்கிட்டு போனாதான்
போய் ஊசியாவது போட்டிருக்கலாம்ல.
போய்தான் வந்தேன். நான் என்ன செய்கிறாங்க இல்லைப்பா, பல்லு இன்னும் பயலே வந்து அதுதான் டென்ஷனில் பூவாய் வேறு சோறு ஊற்றி விட்டு போல, சோறு ஊற்றி விட்டு போல. அது 4 10 நாளைக்கு இருக்குது. தலைமையில் குத்துனா இல்லையே.
ஏன் அந்த பிள்ளை ஊற்றுனா என்னவா?
அதுவும் அதை விட நம்ம என்ன
ஏன் இந்நேரத்துலேயேவா சோறு குடிக்குது 7 மணிக்கே?
பல்லு விளக்கிட்டு இருந்துச்சுன்னு அப்படியான்ட்டு ஊற்றி குடிச்சிட்டு போகணும், இல்லை மாதிரி விட்டு போகணும். அதுக்கு சௌரியத்துக்கும் ஆகாது ஒன்றும்.
ஆ
உங்களுக்கு இருக்கிற வேலைக்கு என்ன அதுக்கு வந்துட்டு
ஆ
காசுக்குள்ளே காசை கொடுத்துட்டு முட்டிருந்தேன் பக்கெட்டை கொண்டு கொடுக்க சொல்லி கூலி காசு
ஏன் அதே குட்டியாட்ட கொடுத்தா கொண்டு போய் கொடுக்க போகுது.
அதைத்தான் இப்போ மறந்துட்டு வந்துட்டு எடுத்து வந்துட்டு.
சரி விடு, நாளைக்கு கொடுத்துக்கலாம், என்ன அவசரம்?
ஆமாம், இன்னொரு ரெண்டாம் நாளே கொடுத்துருவேன் நான் உடனே.
ஆ ம்
அதுதான் ஓசனையில் உட்காந்துருக்கு. கொடுத்துட்டு வந்துட்டா அப்புறம் கொண்டு கொடுத்துரும். இன்னும் நம்மளுக்கு தெரியணும்.
அதனால என்ன இருக்குது விடு, ஃபீல் பண்ணாத. இந்த வெங்காயம் வாங்க வராக, நான் போய் வெங்காயம் கொடுத்துட்டு வாரேன்.
எங்கடா வச்சுருக்கேன் வெங்காயம்?
அந்த பொண்ணு மனித வெங்காயம் இருந்துச்சல்ல, அது கொஞ்சம் வைக்க சொன்னாங்க, அதை போய் எடுத்து கொடுத்துட்டு வரேன்.
ஆ ஆ ஆ ம்.
சரி ஓகே பாய் சொல்லிடு சூர் எல்லாருக்கும் பாய்.